17வது இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுகிற கழகத்தின் பொருளாளர் கணேசமூர்த்தி அவர்களும், கழகத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் திருப்பூர் துரைசாமி அவர்களும், துணை பொதுச் செயலாளர்கள் மல்லை சத்யா, AK மணி அவர்களும், சிறுபான்மை பிரிவு செயலாளர் முராத் புகாரி அவர்களும், தேர்தல் பணி செயலாளர் மணவை தமிழ்மாணிக்கம், மாவட்ட செயலாளர்கள் சுப்பிரமணி, ஜீவன், கழககுமார், DC Rajendran, Mahendran, Murugan ஆகியோரும் இன்று திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ஆருயிர் சகோதரர் மாண்புமிகு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் கணேசமூர்த்தி அவர்கள் திமுக தலைவருக்கு பொன்னாடை அணிவித்து அவருடைய வாழ்த்துக்களை பெற்றோம். எங்களுக்கு இந்த தொகுதியை ஒதுக்கி தந்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டோம். அன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் அவர்கள் அறிவித்தவாறு தொகுதி பங்கீட்டில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி ஒரு இடமும், 2019 ஜூனில் அடுத்து வரப்போகிற மாநிலங்களவை தேர்தலில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஒரு இடமும் ஒதுக்கப்படும் என்று தெரிவித்தார்கள். தமிழகம், புதுவை உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். அறிவிக்கப்பட்டிருக்கின்ற 18 சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலிலும் எந்த கட்டத்தில் நடத்தப்பட்டாலும் மீதம் இருக்கின்ற 3 சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல்களிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெறும். அந்த வெற்றிக்காக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் அர்ப்பணிப்பு உணர்வோடு அனைத்து இடங்களிலும் மறுமலர்ச்சி திமுக போட்டியிடுகிறது என்ற உணர்வோடு நாங்கள் முனைந்து செயல்படுவோம், வெற்றிக்கு பாடுபடுவோம். உறுதியாக வெற்றி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு வாக்காளர் பெருமக்கள் வழங்குவார்கள்.
ஈரோடு தொகுதியில எந்த சின்னத்துல சார் போட்டி?
இந்த நாங்கள் சந்திக்கின்ற பொழுது எங்களுடைய ஆட்சி மன்ற குழுவினுடைய செயலாளர் DRR Senguttuvan அவர்களும் எங்களுடன் பங்கேற்றார்கள். இந்திய நாடாளுமன்றத்திற்காக நடைபெறுகின்ற தேர்தலில் மாநில கட்சிகளும் Congress கட்சியும் இணைந்து அரசமைக்கக்கூடிய தீர்ப்பை இந்திய நாட்டினுடைய வாக்காளர் பெருமக்கள் வழங்குவார்கள். மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான ஆட்சி மத்தியில் அமைவதற்கு வாய்ப்பே இல்லை. அதான் இன்றைய வாக்காளர்களுடைய மனநிலை. தமிழகத்தை பொறுத்தமட்டில் இந்திய நாட்டினுடைய தலைமை அமைச்சர் மாண்புமிகு narendra modi அவர்கள் காவிரி தீர பிரச்சனையிலும், முல்லைப்பெரியாறு பிரச்சனையிலும், மீத்தேன் பிரச்சனையிலும், ஹைட்ரோ கார்பன் திட்ட பிரச்சனையிலும், இடஒதுக்கீட்டு பிரச்சனையிலும் இந்தி சமஸ்கிருதத்தை திணிக்கின்ற ஆதிக்கம் செலுத்துகின்ற தியாக வரலாறு படைத்த இந்திய எதிர்ப்பு போர்க்களம் அமைத்த தமிழகத்தில் அதை திணிப்பதோடு மட்டுமல்லாமல் ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், அதுதான் ஒரே நாடு என்ற இந்துத்துவா தத்துவத்தை நிறைவேற்ற துடித்து கடந்த 5 ஆண்டுகளில் அதற்கான பல அநீதியான செயல்களில் ஈடுபட்டு மதச்சார்பின்மைக்கு குரல் கொடுத்த அறிஞர்கள் படுகொலை செய்யப்பட்டு மதச்சார்பின்மைக்கு அடியோடு வேட்டு வைத்து தகர்க்கின்ற பேரபாயம் சூழ்ந்திருக்கிற நிலையில் இந்திய நாட்டினுடைய எதிர்காலத்தை பாதுகாக்கவே மாநில கட்சிகளும் காங்கிரசும் இணைந்த ஆட்சி அமைய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். இதில் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது, புல்வாமா மாவட்டத்திலே நடத்தப்பட்ட அந்த தீவிரவாதிகள் தாக்குதலில் 41 பேர் உயிரிழந்த போது தமிழகத்தைச் சேர்ந்த 2 வீரர்களும் உயிரிழந்தார்கள். இந்திய நாட்டினுடைய முப்படை வீரர்களை நெஞ்சிலே வைத்து பூஜிக்கிறோம். நாட்டை காக்க மனைவி, மக்கள், பெற்றோர், உற்றார், உறவினர் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அவர்கள் உதிரம் சிந்தவும் உயிரை கொடுக்கவும் சித்தமாக இருக்கிறார்கள். அவர்கள் நாட்டின் சொத்து. ஆனால் புல்வாமா மாவட்ட சம்பவத்துக்கு பிறகு சரிந்து கொண்டிருந்த எங்கள் செல்வாக்கு உயர்ந்து விட்டதென்று கர்நாடகத்தைச் சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களில் ஒருவரான எடியூரப்பா சொன்னது அவர்கள் இதை கொண்டு இந்த தாக்குதல் சம்பவத்தை கொண்டு வாக்குகள் வாங்கி நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்று சொல்லுகிற கருத்து அவருடைய கருத்தாக நான் கருதவில்லை. narendra modi அவர்கள் கருத்தைத்தான், பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்தைத்தான் அவர் பிரதிபலிக்கிறார். ஆனால் ரஃபேல் விமானங்கள் வாங்குகிற அந்த பிரச்சனையில் ஊழல் நடைபெற்றிருக்கிறது. இந்திய நாட்டின் தலைமை அமைச்சரே ரகசியமாக வேறு ஒரு உடன்பாட்டை அவர் உருவாக்கி கொண்டு இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட், இந்திய நாட்டினுடைய ஒரு மக்கள் சொத்தான பாதுகாப்பு நிறுவனம், அந்த நிறுவனத்தை புறந்தள்ளிவிட்டு அவர்கள் எந்த அனுபவமும் அணுவளவும், அதுவும் போர் விமானங்கள் தயாரிப்பதிலோ உதிரி பாகங்கள் தயாரிப்பதிலோ இல்லாத அனில் அம்பானியை அவர்களோடு டசால்ட் நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்ய வைத்தது குறித்து ஆவணங்கள் வெளிவந்து ஆங்கில இந்து ஏட்டிலே வெளிவந்த போது நாடே அதிர்ச்சியுற்றது. இந்த ஊழல் குற்றச்சாட்டிலிருந்து அவர்கள் விடுபட முடியாமல் நாங்கள் அபிஷியல் சீக்ரெட்ஸ் ஆக்டை பயன்படுத்துவோம் என்று மிரட்டி பார்த்தார்கள். ஆனால் இந்து என்றாம் அவர்கள் அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை, உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் அதற்கு பாதுகாப்பாக இருக்கின்றன, சோர்ஸை காட்ட வேண்டிய அவசியமில்லை என்று கூறியிருக்கிறார். எனவே நாட்டினுடைய பாதுகாப்புக்கே, அதுவும் முப்படைகளில் மிக முக்கியமான விமானப்படைக்கு வாங்குகிற விமானங்களிலேயே பாதுகாப்பை கருதாமல் அம்பானி குடும்பத்துக்கு ஒப்பந்தம் கொடுப்பது போது நாட்டின் பாதுகாப்பிலே அவருக்கு அக்கறை இல்லை என்பது வெளிப்பட்டு விட்டது. எனவே இந்த தேர்தலில் நாட்டை காக்க, நாட்டின் பாதுகாப்பை காக்க, நாட்டினுடைய அடிப்படையான ஜனநாயக அடிப்படையான மதச்சார்பின்மையை காக்க, பன்முகத்தன்மையை காக்க இங்கே மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெறும். மாநில கட்சிகள் பல மாநிலங்களிலே மகத்தான வெற்றி பெறும். Congress கட்சியும் மாநில கட்சிகளும் இணைந்து அமைக்கின்ற அரசு கூட்டாட்சி தத்துவத்தை நிலைநாட்டுகின்ற பெடரல் கான்செப்டை நிலைநாட்டுகிற அரசாக, கூட்டணி அரசாக அமையும். அது நிச்சயமாக நாட்டினுடைய ஸ்திரத்தன்மையையும் காக்கும், நாட்டினுடைய பன்முகத்தன்மையையும் ஜனநாயகத்தையும் காக்கும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இந்த செய்தியை மக்களிடம் எடுத்துச் செல்வோம். கடந்த 5 ஆண்டு காலத்தில் தமிழகத்துக்கு இழைக்கப்பட்ட துரோகங்கள், தமிழக வாழ்வாதாரங்களை பாழாக்குகிற விதத்திலே narendra modi அரசு செய்த கேடுகள் அனைத்தையும் மக்கள் மன்றத்திலே நாங்கள் முன்வைப்போம்.
சார், எந்த சின்னத்துல போட்டியிடுவீங்க சார்?
அது உரிய நேரத்தில் தெரிவிக்கப்படும்.
சார், ஈரோட்ல அதிமுக மதிமுக போட்டி ஏற்பட்டிருக்கு.
அதிமுகவோட நேரடி போட்டி ஈரோட்ல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு பாக்குறீங்க?
இதுல எந்த அளவுக்கு உங்களுக்கு சவாலா அதிமுக நேரடி போட்டி ஈரோட்ல.
இது அனைத்து இடங்களிலும் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி 40க்கு 40 என்று 2004ஆம் ஆண்டு தேர்தல் முடிவுகள் தான் இந்த தேர்தல் முடிவுகளாக அமையும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.